Hare Krishna, Hare Krishna.
Hare Krishna. Jai Shri Sitaram Lakshman Hanuman ji ki Jai, Shri Prabhupada ki Jai. Hare Krishna. வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. ஓம் ஞானதமரந்த ஸ்ரீநாஞ்சனசலாகேன சக்ஷரோன்மிதமன தஸ்மை ஸ்ரீ குரவே நம. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্যদেশதா. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கி ஜெய், அயோத்தி தாம் கி ஜெய், சீதாராம் லக்ஷ்மண் ஹனுமான் ஜி கி ஜெய், ஸ்ரீ ராமநவமி மகோத்சவம் கி ஜெய். ஸ்ரீ ராமநவமி பக்தர்களுக்கு ரொம்ப மிக மிக விசேஷமான திருநாள். எப்படி ஒரு பக்தர் கிருஷ்ண ஜெயந்தி அனுஷ்டிக்கிறாரோ அதுபோல ஸ்ரீ ராமநவமி மிக விசேஷமாக கடைபிடிக்க வேண்டிய நாள். ஸ்ரீல பிரபுபாதா தன்னுடைய சொற்பொழிவுகள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் பகவான் ஸ்ரீராமருக்கும் எந்த விதமான வித்தியாசம் கிடையாது. அதனால எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அனுஷ்டிக்கிறோமோ அதுபோல ஸ்ரீராமநவமி நம்ம கண்டிப்பாக அனுஷ்டிக்கணும். நல்ல ஸ்ரீராமருடைய கருணையை பெருமுகமாக, ஸ்ரீராமருடைய திருவுருளை பெருமுகமாக, ஹனுமான்ஜியை திருப்திப்படுத்தும் முகமாக, சீதா தேவியை மகிழ்ச்சிப்படுத்தும் முகமாக, ஸ்ரீ லக்ஷ்மணருடைய சேவையில பங்கேற்கும் முகமாக நம்ம இந்த ஸ்ரீராமநவமி விழாவை நல்ல விசேஷமாக நம்ம கடைபிடிக்கணும். ஸ்ரீராமர்னாலே அவர் புகழ் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸ்ரீராமர்னாலே அவருடைய மன்னிக்கும் தன்மை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸ்ரீராமர்னாலே அவருடைய பரந்த உள்ளம், இரக்க குணம் விசேஷமானது. அதனால ஸ்ரீராமநவமி ஒவ்வொரு பக்தரும் ரொம்ப விசேஷமாக கடைபிடிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அதுபோக இந்த ஸ்ரீ ராமநவமி விரதம் எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத சாஸ்திரங்களை நம்ம பார்ப்போம். பொதுவாக எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து சாது, சாஸ்திரம், குரு இந்த மூன்று அடிப்படையிலாக தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆன்ம விஷயங்களை. அதனால நம்ம சாஸ்திரங்களின் அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா ஹரிபக்தி விலாசம், அகஸ்திய சம்ஹிதை மற்றும் ஆச்சாரியர்கள், கோசாமிகள், சனாதன கோசாமி அவங்களுடைய வழிகாட்டுதல் கீழே இந்த ஸ்ரீராமநவமி எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஸ்ரீராமநவமி அன்று நம்ம முழுமையாக விரதம் கடைபிடிக்க வேண்டும்.
யார் ஒருத்தர் ஸ்ரீ ராமநவமி அன்று முழுமையாக விரதம் கடைபிடிக்கின்றாரோ அவர் கண்டிப்பாக தன்னுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டு ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுடைய கருணைக்கு பாத்திரமாகிறார். ஸ்ரீ ராமநவமி ரொம்ப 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 ஆஹ் பகவான் ஸ்ரீராமருடைய திருவருளை ஒரு பக்தருக்கு பெற்றுத்தரக்கூடியது. எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வந்து விரதங்கள் அனுஷ்டித்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கருணையை பெறுகிறோம், அதே போல ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாகவே நம்ம தயாராகணும். பிரம்ம முகூர்த்தம் சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒன்றரை மணி நேரம். ஆக ஆறு மணிக்கு சூரிய உதயம் என்றால் நம்ம நாலரை மணிக்கு நம்ம தயாராக இருக்கணும். நாலரை மணிக்கு நம்ம தயாராக, அதற்கேற்றப்ப நம்ம காலை கடன்கள் முடித்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாக நம்ம வந்து தயாராகணும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது பகவான் ஸ்ரீராமரை நல்ல விசேஷமாக வழிபடணும். ஸ்ரீராமனுக்கு நல்ல ஆரத்தி. வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் நீங்க அருகில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள்ல போய் இன்னைக்கு மகா மங்கள ஆரத்தி அழைக்கப்படக்கூடியது. மகா மங்கள ஆரத்தி அப்படின்னா பகவானுடைய அவதார நாட்கள்ல பகவானுடைய முதல் தரிசனம் நம்ம வந்து செய்யறது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எத்தனை பக்தருக்கு வாய்ப்பு இருக்கோ அத்தனை பக்தர் அவசியமாக மகா மங்களாரத்தி ஸ்ரீராமநவமி என்று மகா மங்களாரத்தி அட்டன் பண்றதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. இது முதலாவது ஸ்ரீராமநவமியில முதலாவது நம்ம காலையில எந்திரிச்சு நம்ம தயார்படுத்திக் கொள்வது. அதன் பிறகு இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீராமனுடைய நாமத்தை சொல்வது. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல சிவபெருமான் சொல்றார், ஸ்ரீராம ராமேதி ராமேதி ரமே ராமே மனோரமே. நான் ராமா ராமா ராமான்னு சொல்லும் போது அவ்வளவு ஆனந்தம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றார். ஸோ அதனால ஸ்ரீராம ராமன் ரொம்ப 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 விசேஷமானது. ஸ்ரீராமனுடைய திருவருளை பெற்றுத் தரக்கூடியது. ஸ்ரீராமா அப்படின்னு சொன்னாலே ஆனந்தம். ஸ்ரீராமா அப்படின்னு சொன்னா ஆனந்தம். கிருஷ்ணா அப்படின்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் வசீகரிக்கக்கூடியவர். கிருஷ்ணான்ற பொருளுக்கு அனைவரையும் வசீகரிக்கக்கூடியவர். தன்னுடைய அன்பினால, தன்னுடைய கருணையினால, தன்னுடைய திருமேனி அழகுனால, தன்னுடைய பக்தியினால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வசீகரிக்கக்கூடிய பக்தர்கள். மிக முக்கியமாக கிருஷ்ணான்ற அந்த வார்த்தைக்கு மிக மிக விசேஷமான பொருள் எல்லாரையும் வசீகரிக்கக்கூடியவர் கிருஷ்ணர். ஸோ அதனால ராமநவமியில எப்படி விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீ ராமநவமியில ராமா அப்படின்னா ஆனந்தம், ஆனந்தம் தரக்கூடியவர். ஸ்ரீ ராமான்ற சொல்லுக்கு ஆனந்தம் அப்படின்னு பொருள். அதனால ஸ்ரீராமருடைய நாமத்தை சொல்லும் போது எல்லாருமே இயல்பாகவே மன ஆனந்தம் அடைகிறார்கள். அதனாலதான் சுப்பிரமணியன் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். அதனால ஸ்ரீராமருடைய நாமத்தை நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கோம். எப்படி சொல்லலாம்? நம்ம அந்த கலியுகத்திற்காக சிபாரிசு செய்யப்பட்ட மகாமந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஸோ இந்த பகவானுடைய நாமத்துல இந்த மகாமந்திரத்தை ஸ்ரீ ராமநாமம் அதிகபட்சமாக அமைந்திருக்கு. ஒரு முறை கிருஷ்ணா அப்படின்னு சொன்னோம்னா மூன்று முறை ராமா அப்படின்னு சொல்றதுக்கு சமமாகும். அதனால இதை கிருஷ்ணா, அது போக ராமா, ராமான்ற ஒரு முறை சொல்லும்போது ஆயிரம் முறை விஷ்ணு நாமங்களை சொல்வதற்கு சமமாகிறது. ஸோ இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும் போது நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் நம்ம வந்து நினைவு கொள்கிறோம், பகவான் ஸ்ரீ ராமரையும் நினைவு கொள்கிறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் வழிபடுகின்றோம், பகவான் ஸ்ரீ ராமரையும் வழிபடுகின்றோம். அதனால அவசியமாக ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை மகாமங்களத்தை முடிந்த முடிந்த பிறகு தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஸ்ரீ ராமநாம ஜபம், இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ராமநாம ஜபமாக நம்ம வந்து சாண்டிங் பண்ணலாம். ஸோ இந்த சாண்டிங் எப்படி இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக நல்ல கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்களுடைய வீட்லேயோ அல்லது கோயில்கள்லையோ முன்பாக நல்ல ஸ்ரீராமருடைய நல்ல சீதாராம் லக்ஷ்மண் ஹனுமானுடைய படங்களை அலங்கரித்து அதற்கு முன்பாக நீங்கள் குடும்பத்தினரோட நல்லா உட்கார்ந்து நல்லா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே பகவானுடைய ராமத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்க ஆஹ் சொல்றதுக்கு முயற்சிங்க. குறைந்தபட்சம் அன்றைய தினம் வந்து மகாமங்களார்த்தி முடிஞ்ச ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் பதினாறு நூற்றி எட்டுக்கள் ஹரே கிருஷ்ண ஜபம் பண்றதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. அதன் பிறகு நீங்க இஸ்கான் டெம்பிள்ஸ்ல இருந்தீங்கன்னா ஏழு முப்பது மணிக்கு நல்ல சுப தர்ஷன ஆரத்தி இருக்கும், சுப தரிசன ஆரத்தி இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய சிறப்பு அலங்காரத்தை நம்ம தரிசனம் பண்றது. நம்முடைய கண்கள் வந்து பகவானை நல்லா தரிசித்து மனம் குளிர நல்ல பகவானை வந்து தன்னுடைய இதயத்துல அன்னைக்கு வச்சுக்கிட்டோம்னா அன்னைக்கு வச்சுக்கிட்டோம்னா அன்னைக்கு நாள் முழுவதும் வந்து ஸ்ரீராமருடைய நினைவிலேயே நம்ம இருக்கணும். ஸ்ரீராமருடைய நினைவிலே இருக்கறனால நம்ம வந்து பகவானுடைய அலங்காரத்தை பார்க்கறதுக்கு நம்ம தரிசனம் பண்ணணும். பகவானுடைய அலங்காரத்தை நம்ம தரிசிக்கும் போது பகவானுடைய பாதங்கள்ல இருந்து நம்ம தரிசனம் செய்யணும். பகவானுடைய பாதங்கள், பகவானுடைய இடுப்பு, பகவானுடைய மார்பு, பகவானுடைய முகம், அந்த மாதிரி ஸ்ரீராமரை நல்லா நம்ம வந்து கண்கூட தரிசனம் பண்ணி அந்த பகவானுடைய தரிசனத்தை நம்ம இதயத்துல அமைச்சுக்கணும். அதன் பிறகு ஸ்ரீராமரை பற்றி நம்ம கேட்கணும். ராமரை பற்றி நம்ம கேட்கணும். நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா ஸ்ரீ ராமாயண புத்தகத்தை எடுத்து அதுல ஒரு சில பக்கங்கள் படிக்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா குறைந்தபட்சம் ஒரு முப்பது நிமிடங்களாவது ஸ்ரீ ராமாயண புத்தகத்தை நீங்க படிங்க. அவசியம் வால்மீகி ராமாயணம் உங்க எல்லாட்டையும் இருக்கும். உங்க எல்லாட்டையும் இன்னைக்கு நீங்க வாங்கி வால்மீகி ராமாயணம் நம்ம இஸ்கான் டெம்பிள் தமிழ்லேயே கிடைக்குது. அதனால வால்மீகி ராமாயணத்தை வாங்கி நீங்க வந்து வால்மீகி ராமாயணம் படிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஸ்ரீமத் பாகவதம் இருந்தா ஸ்ரீமத் பாகவதம் இருந்தா பாகவதத்துல ஒன்பதாவது காண்டம், பாகவதத்துல ஒன்பதாவது ஒன்பதாவது காண்டத்துல வந்து ஸ்ரீராமச்சந்திரனுடைய திருவிளையாடல்னு சொல்லி சுகதேவ கோசாமி ஸ்ரீராமருடைய ராமாயணத்தை ஸ்ரீராம கதவை ரொம்ப அருமையாக வந்து சுருக்கமாகவும் அதே சமயத்துல ஆஹ் நல்ல எல்லா ராமாயணத்தோட முழுமையும் முழுமையும் கொடுத்திருக்கிறார். அதனால ஸ்ரீமத் பாகவதத்துல ஒன்பதாவது காண்டத்துல ராமச்சந்திரனுடைய திருவிளையாடல்கள் நீங்க படிக்கலாம். அதன் பிறகு நம்ம வந்து ஸ்ரீராமருடைய சேவையில் ஈடுபடுறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும்.
அதனால நீங்க கோயில் அருகில் இருந்தா நீங்க முன்னாடியே நீங்க கேட்டு ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு என்ன சேவையில ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாஸ்திரங்களை ஹரிபக்தி விலாசம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு ஒருத்தர் பகவான் ஸ்ரீராமரை திருப்திப்படுத்தும் எளிமையான ஒரு சேவை செஞ்சா கூட அவருக்கு ஸ்ரீராமர் தன்னையே அர்ப்பணிக்கிறார், ஸ்ரீராமருடைய திருவுருள் அவருக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நல்ல சேவைகள் ஈடுபடணும். அந்த ஸ்ரீராமரை திருப்திப்படுத்தும் முகமா ஸ்ரீராமநவமி மட்டும் இல்லாம ஸ்ரீராமநவமி, ஸ்ரீராமநவமிக்கு முந்தைய நாள், ஸ்ரீராமநவமி அன்று, அப்புறம் ஸ்ரீராமநவமிக்கு மறுநாள் சொன்ன மூன்று நாட்களும் நல்லா ஸ்ரீராமரை நினைவு கொள்ளும் முகமாக நல்லா நம்ம சேவைகள் ஈடுபடணும். பகவான் ஸ்ரீராமரை திருப்திப்படுத்தும் முகமாக. எப்படி ராமர்னாலே அனைவருக்கும் சேவை அளித்தவர். ராமர் வந்து எல்லாரும் யாரெல்லாம் வந்து ஸ்ரீராமர்கிட்ட கேட்டாங்களோ செய்ய செய்ய நினைச்சாரு எல்லாரும் கொடுத்தார். ஹனுமானுக்கும் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர சேவை அளித்தார். ஒரு சாதாரண அணிலுக்கும் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர சேவை அளித்தார். அதனாலதான் தொண்டரடி பொடியாழ்வார் பாடம் பாடமா சொல்றார், சாதாரண அணிலுக்கு கூட நீங்க சேவை கொடுத்தீங்க, அந்த அணிலுடைய பக்தியை நீங்க வந்து பெரிதாக எடுத்துக்கிட்டீங்க, அதனால அணில் போல செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆழ்வார்கள் வந்து பிரார்த்தனை செய்யறாங்க. ஸோ நம்ம ஹனுமான் போல சேவை செய்யறோம், அட்லீஸ்ட் ஒரு அணில் போல சேவை செய்வதற்கு நம்ம முயற்சி செய்யலாம். அதனால ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய சேவையினால் திருப்திப்படுத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸ்ரீராமர் சிறிய சேவை செய்வதனால் மிக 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 திருப்தி அடைவார் ஸ்ரீராமர். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பரந்த உள்ளம் கொண்டவர் ஸ்ரீராமர். நல்ல சேவைகளை எப்படி நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உங்க அருகில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளை கான்டாக்ட் பண்ணி அவங்க பக்தர்களை தொடர்பு கொண்டு நீங்க ராமநவமியுடைய சேவையில பங்கேற்பதுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ராமநவமி விரதத்துல இது முக்கியமான அங்கம், சாஸ்திரங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுபோக அன்றைய தினம் முழுவதும் நம்ம வந்து நல்ல விரதங்களை கடைபிடித்து விரதங்கள்ல நம்ம வந்து ஆஹ் முக்கியமாக பகவானுடைய நாம ஜபம், பக்தி சேவைகள், அதுபோக நம்ம வீட்டுல வந்து நம்முடைய வழிபாடு, வீட்டுல இருந்தே நீங்க குடும்ப அங்கத்தினர் எல்லாரையும் நீங்க தயார்படுத்துற ராமநவமிக்கு. எப்படி நம்ம வந்து தீபாவளிக்கு நல்ல மகிழ்ச்சியா எல்லாரையும் தயார்படுத்தி ரெடி ஆகிறோமோ அதுபோல ஸ்ரீ ராமநவமிக்கு ராமரை வரவேற்கும் முகமாக முந்த நாள்ல இருந்து ஸ்ரீராமநவமிக்கு முந்தைய நாள்ல இருந்து நல்லா நம்ம வீட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா முக்கியமா ஸ்ரீராமருக்கு பிரியமான பதார்த்தங்கள்லாம் செஞ்சு அதெல்லாம் வந்து நம்ம ராமநவமிக்கு நம்ம வந்து நிவேதனம் பண்றதுக்கு நல்லா நம்ம தயாராகணும். வீட்டுல நல்லா பூஜை பண்ணி ஸ்ரீராமருக்கு நிவேதனங்கள் பண்ணணும். ஒருத்தர் கோயில்ல இருந்தாருன்னா வீட்டுல பூஜை பண்ணக்கூடிய பலனை அடைஞ்சிடலாம். சப்போஸ் நீங்க வந்து கோயில சேவை செய்றீங்க, முழுமையாக கோயிலுடைய சே கோயில்ல ஆஹ் பகவான் விக்கிரகங்களுக்கு ராமநவமி விழா நடைபெறுவதற்காக நீங்க சேவை செய்றீங்கன்னா வீட்டுல தனிப்பட்ட பூஜைகளை கண்டிப்பா பண்ணணும் அவசியம் இல்லை. கோயில்ல நீங்க சேவை செய்யும் போது வீட்டுல இருக்கக்கூடிய ஸ்ரீராமர், வீட்டுல இருக்கக்கூடிய நம்மளுடைய பூஜை ரூம்ல அந்த வழிபாடு செய்யப்பட்டதாக கருதப்படும். அதனால அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். அப்படி வாய்ப்பில்லாத பக்தர்கள், நீங்க தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து வீட்டுல நீங்க நல்லா ஸ்ரீராமர் படம் வச்சு நல்லா பக்கத்துல இருக்கவங்களை அழைச்சு நல்லா ஸ்ரீராமருக்கு நிவேதனங்கள் செஞ்சு எல்லாருக்கும் வந்து நல்ல ராமநாம ஜபம், பகவானுடைய நாமத்தை, இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, நல்லா எல்லாரையும் கூட இருக்க வச்சு நல்லா பஜன் பண்ணி நல்லா நாம சங்கீர்த்தனை செஞ்சு சாண்டிங் அவங்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்தி ஸ்ரீராமனுடைய கருணையை அவங்களுக்கு பெற்று திருமுகமாக செய்யலாம். முக்கியமா ஃபாஸ்டிங் மறந்துடக்கூடாது.
விரதம் மறந்துடக்கூடாது. விரதம் நம்ம வந்து அன்னைக்கு காலையிலிருந்து நம்ம வந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் நம்ம விரதம் கடைபிடிக்க வேண்டும். சூரிய அதாவது ஆஹ் சூரிய உதயத்திலிருந்து அதிகாலையிலிருந்து நம்ம வந்து மாலை நேரம் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும் நம்ம விரதத்தை கடைபிடிக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ விரதம் கடை விரதம் முடிக்கும் போது நம்ம ஸ்ரீராமருக்கு நல்ல ஒரு அருமையான பூஜை பண்ணி ஸ்ரீராமருடைய பூஜைகள்ல பங்கேற்று இஸ்கான் டெம்பிள்ஸ் எல்லா இடங்களையும் ஸ்ரீராமருக்கு விசேஷ பூஜைகள் இருக்கும், நல்ல மகா அபிஷேகங்கள் இருக்கும், அதுபோக ஸ்ரீராமலீலா நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும். ஸோ அதுல நம்ம பங்கேற்று ஸ்ரீராமநவமியை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். எப்படி விரதம் ஆரம்பிக்கிறோமோ அதுலேயே ரொம்ப முக்கியமானது விரதம் முடிக்கிறது. விரதம் முடிக்கும் தருவாயில நீங்க அவசரமா முடிக்க வேண்டாம். நல்லா பகவானை வந்து நினைத்து பகவானை வழிபட்டு நம்ம விரதத்துல உடைய கான்சியஸ்னஸ், நம்ம உணர்வு ஸ்ரீராமரை நினைக்கும் முகமாக நம்ம விரதத்தை முடிக்கும். அதனால அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல பக்தர்கள் அவசியமாக அந்த மாதிரி சூரிய அஸ்தமனத்துல நல்ல விசேஷமான வழிபாட்டுல கலந்துக்கோங்க. எல்லா இடங்களையும் ஸ்ரீராமருக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கும். அப்படி கலந்துக்க முடியாத பக்தர்கள் வீட்டுல நீங்க இருந்து வீட்டுல இருக்கக்கூடிய அவங்களுடைய பூஜை ரூம்ல நல்ல விசேஷமாக வழிபாடுகள் செஞ்சு நல்ல அலங்காரங்களை செஞ்சு ஸ்ரீராமரை வழிபடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுபோக சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு ஒரு பக்தர் விரதம் இருந்தார் அவர் குடும்பத்துல அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெறுவார் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அகஸ்திய சம்ஹிதை அப்படின்ற நூல்ல பார்த்தோம்னா அதுல வந்து தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, ஒருத்தர் அவசியமாக ஸ்ரீ ராமநவமி அன்று விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். ராமநவமி நாளில் யார் ஒருவர் பகவான் ஸ்ரீராமரை நினைத்து விரதத்தை அனுஷ்டிக்கின்றாரோ, யார் ஒருத்தர் ஸ்ரீ ராமநவமி என்று முழுமையாக விரதத்தை கடைபிடிக்கின்றாரோ அவர்களுக்கு பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரனின் முழு திருவருளும் கிடைக்கும். அவர் தன்னுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் விலகி பகவான் ஸ்ரீராமருடைய கருணையை பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல ஏராளமான பலன்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்திரன் எப்படி வந்து ஸ்ரீராமனை அனுஷ்டித்து அவர் தன்னுடைய எல்லா கஷ்டங்களும் அந்த விடப்பட்டாரோ, அதுபோல ஒருத்தர் ஸ்ரீராமநவமி வந்து நல்ல விரதத்தை அனுஷ்டித்தார் என்றார் கண்டிப்பாக அவர் தன்னுடைய எல்லா விதமான சிரமங்கள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவார். ஸ்ரீராமன் எல்லா வெற்றிக்கும் தலைமையானவர். ஸ்ரீராமனாலே வெற்றி, ஸ்ரீராமனாலே வெற்றி. அதனால எல்லா வெற்றியும் தரக்கூடிய அந்த நாள் ஸ்ரீராமநவமி. அதனால் ஸ்ரீராமநவமியை நல்லா விசேஷமாக அனுஷ்டித்தோம் என்றால் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில ஆன்மீக வெற்றியும் கௌரியமான தன்னுடைய வாழ்க்கையிலையும் வெற்றியும் அடையலாம். ரெண்டுமே ஒரே டைம்ல நமக்கு கிடைக்கும். அதனால ஸ்ரீராமநவமி வந்து நல்லா சிறப்பாக வந்து கடைபிடிக்கிறதுக்கு நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். அதனால ஸ்ரீராமநவமிக்கு நம்ம வந்து நல்லா தயாராகணும். நம்முடைய நினைவு நல்லா ஸ்ரீராம நினைக்கும் முகமாக இருக்கணும். எந்தெந்த வகையில ஸ்ரீராமரை திருப்திப்படுத்த முடியும், எந்தெந்த வகையில நம்ம வந்து லக்ஷ்மணனை திருப்திப்படுத்த முடியும், எந்தெந்த வகையில நம்ம ஸ்ரீமதி சீதா தேவியை திருப்திப்படுத்த முடியும், எந்த வகையில ஹனுமான்ஜியை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணி நல்லா ஸ்ரீராமனை அனுஷ்டிக்கிறதுக்கு எல்லாம் உங்க எல்லா பக்தர்களையும் நான் வந்து கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீராம மகோத்சவம் கீ ஜெய்.
Sitaram Lakshman Hanuman Jai Ki Jai, Srila Prabhupada Ki Jai. Hare Krishna. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம், டவுட்ஸ். விரதத்தை எப்படி முடிப்பது? அதாவது விரதத்தை எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விரதம் நம்ம பொதுவாக வந்து ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிற மாதிரி அன்னைக்கு முழுவதுமாக நம்ம வந்து அனுகல்ப பிரசாதம் நம்ம வந்து நம்ம கடைபிடிக்கலாம். அடுத்த நாள் வந்து ஏகாதசி விரதத்தை நம்ம எப்படி முடிக்கிறோமோ அது போல நம்ம விரதம் வந்து முடிக்கலாம். ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறோம் இல்லையா, அது போல ஏகாதசி விரதத்தில் நம்ம வந்து இடையில இடையில ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் ராமநவமிக்கு முழுமையான விரதம் வந்து நம்ம எடுக்கணும். சப்போஸ் உங்களால் முழுமையான விரதம் எடுக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஏகாதசி ஃபாஸ்டிங் மாதிரி இருக்கலாம். பழங்கள், அது போக கிழங்குகள், அந்த மாதிரி வழக்கமாக நீங்கள் ஏகாதசி ஏகாதசி விரதம் எப்படி இருக்கீங்களோ அது போல நம்ம விரதம் எடுக்கலாம். விரதம் முடிக்கிறது வந்து எப்படின்னா அடுத்த நாள் நம்ம வந்து விரதம் விரதம் முடிக்கிறதுனா தானிய உணவு நம்ம சாப்பிடக்கூடிய டைம் வந்து எப்படின்னா நெக்ஸ்ட் டே ராமநவமிக்கு அடுத்த நாள் காலையில நம்ம வந்து வீட்டில் வழிபாடுகள் முடிஞ்சதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்ணி தானிய உணவு சாப்பிட எப்படி ஏகாதசி விரதம் முடிக்கிறோமோ அது மாதிரி விரதம் முடிச்சுக்கலாம். அன்னைக்கு ராமநவமி முழுமையான விரதம் இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நம்ம கோயில்களில் அபிஷேகம் இருக்கும். அபிஷேகம் முடிஞ்சோடனையும் நம்ம வந்து அபிஷேக தீர்த்தம் எடுத்து அல்லது வீட்டில் வந்து நம்ம துளசி தீர்த்தம் வந்து ஆஹ் பகவானுக்கு நிவேதனம் பண்ணி அந்த தீர்த்தம் வந்து நம்ம எடுத்து அதன் பிறகு ஏகாதசி பிரசாதம் சாப்பிட்டுக்கலாம். உடல்நலம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய பக்தர்கள் காலையிலேருந்தே நீங்கள் ஏகாதசி விரதமாக கடைபிடிச்சு அடுத்த நாள் வந்து நம்ம தானிய உணவு வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து எந்த ஒரு பகவானுடைய அவதார நாட்களும் நம்ம எப்படி விரதம் எடுக்கணும்னா ஜென்ரலாகவே வந்து அன்னைக்கு முழுவதும் வந்து முழுமையான விரதம். அது முடியாதவங்க தண்ணி மட்டும் குடிச்சிருக்கலாம். அது முடியாதவங்க பால், பழங்கள், இந்த மாதிரி கிழங்குகள், ஏகாதசி விரதம் இந்த மாதிரி நம்ம வந்து கடைபிடிக்கலாம். விரதத்தோட முக்கியமான நோக்கம் வந்து என்ன அப்படின்னா நம்முடைய நினைவு, நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனை எல்லாமே பகவானை நினைக்கும் முகமாக இருக்கணும். விரதம் நல்லா கடைபிடிச்சிட்டு எதுவுமே சாப்பிடாம நம்முடைய பௌதிக காரியங்களை நம்ம மூழ்கியிருந்தோம்னா நம்மளுடைய வேலை, நம்மளுடைய ஒர்க்கு, நம்மளுடைய அது இதுன்னு சொல்லி அன்னைக்கு ஃபுல்லாக என்கேஜாக இருந்தோம்னா அப்போ நம்ம மனம் வந்து பகவான் மேலே இருக்கு. அதனால அன்றைய தினம் வந்து பகவானுக்காக நீங்கள் ஒதுக்கணும். நம்மளுடைய பௌதிக காரியங்கள்லாம் வந்து ஒதுக்கி எல்லாத்தையும் இன்னொரு நாள் வந்து நம்ம டிப்ளீட் பண்ணி வச்சிடும். அன்னைக்கு தான் எல்லாத்தையும் செய்யணும் அவசியம் இல்லை. அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் முக்கிய முக்கியமான ஒர்க்கு, அன்னைக்கு தான் ஆஃபீஸில் மிக முக்கியமான ஒர்க்கு, அன்னைக்கு தான் பிஸ்னஸ்ல முக்கியமான ஒரு இது அப்படின்னு சொல்லி நம்ம போயிடக்கூடாது. அதை இன்னொரு நாள் நீங்கள் தள்ளி வச்சுட்டு அன்றைய தினம் ஸ்ரீராமருக்கு தான், அன்றைய தினம் பகவானுக்கு தான் அப்படின்னு அன்றைய தினத்தை ஒதுக்குறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து தயார்படுத்திக்கணும். இது விரதத்துல முக்கியமான அங்கம். பகவான் நினைக்கும் முகமாக நம்முடைய செயல்கள் இருக்கணும். அதனால அந்த மாதிரி நல்ல கேள்வி. விரதம் முடிக்கிறத வந்து அடுத்த நாள் காலையில வழக்கமான தானிய உணவுகள் பகவானுக்கு நிவேதனம் பண்ணி செய்யலாம். அதுபோக ராமநவமிக்கு நீங்க செய்யக்கூடிய உணவுகள் வந்து அந்த நிவேதனங்கள் வந்து கெட்டு போகாத மாதிரி நீங்க செஞ்சு அடுத்த நாள் நீங்க எடுத்துக்கலாம். ஏகாதசி ப உணவுகள் மட்டும் நீங்க அன்றைய தினம் சாப்பிடலாம். மற்ற உணவுகளை அடுத்த நாள் நீங்க எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கு நன்றி. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா.
ஸோ அந்த மாதிரி ராமநவமி எல்லாரும் நீங்கள் சிறப்பாக அனுஷ்டிங்க. ஸ்ரீராமுடைய திருவுருவம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு நானும் வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பிரபுபாத கி ஜெய்.